T N P S C தரப்புல இருந்து நியூ O M R update வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அப்டேட். இது வரைக்கும் நம்ம T N P S C எக்ஸாம்ஸில் எழுதும் போது கொடுத்துருந்த O M R ஷீட்டில் ஷேர் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் பார்க்கறது தான் T N P S சியில் வெளியிட்டிருக்கிற புது O M R format. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து இரநூறு கொஷின்ஸ் வரையும் நம்ம ஏபிசிடிஇ வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து விடை தெரியவில்லை அப்படிங்கிறது இருக்கும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண O M R ஷீட்டோட ஃபார்மேட். அதே மாதிரி ஒன்றுலேருந்து இரநூறு கொஷின்ஸ் வரைக்கும் இருக்கும், ஏபிசிடிஇ இருக்கும், ஓகேங்களா? அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. என்ன சேஞ்சஸ் அப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஏ வரிசையில் ஏ வந்து இப்படி நம்ம ஷேட் பண்ணிட்டே வருவோம், ஓகேங்களா? வரிசையாக நம்ம ஷேட் பண்ணுவோம். பி வந்து இப்படி ஷேட் பண்ணுவோம், இப்படி ஷேட் பண்ணுவோம். இப்படி ஷேட் பண்ணும்போது இந்த ஆர்டரில் இந்த ஏலாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணி இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அதே போல் இந்த பி வரிசையில் எவ்வளோலாம் நம்ம ஷேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இங்கே நம்ம மென்ஷன் பண்ணுவோம். சியில் எத்தனை ஷேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இங்கே ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும், ஓகேங்களா? ஸோ இங்கே ஒன்றுலேருந்து அறுபத்தி ஏழு கொஷின் வரைக்கும், ஓகேங்களா, ஏபிசிடி என்னென்னலாம் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோமோ இங்கே மென்ஷன் பண்ணுவோம். அதே போல் நூற்றி முப்பத்தி நாலு கொஷின் வரைக்கும் இந்த இடத்துல இருந்து, ஓகேங்களா, அறுபத்தி எட்டுலேருந்து நூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் என்னெல்லாம் ஷேர் பண்ணோம் அப்படிங்கிறது இங்கே நம்ம கவுண்ட் பண்ணி போடுறது மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மொத்தம் ஏ எத்தனை, ஓகேங்களா, இந்த ஏ, அதுக்கு அடுத்தது இந்த ஏ, அதுக்கு அடுத்தது இந்த ஏ, இந்த மூணு ஏவையும் சேர்த்து எத்தனை ஏ நம்ம கொஷின்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் ஏ மட்டும் அப்படிங்கிறது இங்கே நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அதே போல் பி சி டி இ எது நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுவோம். டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது டோட்டலாக வந்து இரநூறு அப்படிங்கிறது இங்கே வந்துடும், ஓகேங்களா? இதுதான் இன்றைய நாள் வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற O M R sheet, ஓகேங்களா? இதில் தேர்வரின் கையொப்பம் அப்படிங்கிறது நம்ம இங்கே கொடுப்போம். இங்கே வந்து எக்ஸாம் முடிந்த பின்னர் கண்காணிப்பாளர் அப்படிங்கிறவங்க இன்விஜிலேட்டர் எக்ஸாம் முடிந்த பின்னர் இதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி அவங்க கொடுக்குற மாதிரி இருந்தது. இது வந்து தேர்வு முடிந்த பின்னர் நம்ம கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எக்ஸாம் எழுதுறோம் பார்த்தீங்களா, அவங்க எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து தம் தம் வைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கொஷினும் ஷேர் பண்ணாமல் இல்லை, எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்விஜிலேட்டர், நம்ம கிளாஸில் ஒரு டீச்சர் யாராவது உங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இங்கே கையெழுத்து போடுறது மாதிரியான ஆப்ஷன் வந்து பழைய O M R ஷீட்டில் இருந்தது, ஓகேங்களா? இப்போ புதுசாக வந்த O M R sheet ஃபார்மேட்டில் இந்த ஒன்றுலேருந்து அறுபத்தி ஏழு கொஷின் வரைக்கும் இந்த ஏபிசிடி இருக்குது பார்த்தீங்களா, இது எவ்வளோ ஷேர் பண்ணோம் அப்படிங்கிறத இங்கே எண்ணி குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து தூக்கிட்டாங்க. இங்கே வர ஒரு கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி, எத்தனை இ. அதே போல் இங்கேயும் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி அப்படிங்கிறது இந்த அறுபத்தி எட்டுலேருந்து நூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் நம்ம எண்ணி நம்ம கவுண்ட் பண்ணி போடுறதெல்லாம் வந்து தூக்கிட்டாங்க. அது எதுவுமே வந்து கிடையாது. ஓகேங்களா? அது போல் எத்தனை ஏ நம்ம டோட்டலாக எல் மொத்தம் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி அப்படிங்கிறத தனியாக இந்த சைடு நான் காமிச்சேன்ல, லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஏ எத்தனை, பி மட்டும் எத்தனை, சி மட்டும் எத்தனை, டி மட்டும் எத்தனை, இ மட்டும் எத்தனைங்கிறத கவுண்ட் பண்ணியும் எழுதுகிற அந்த ஆப்ஷனையும் வந்து தூக்கிட்டாங்க. ஓகேங்களா? இதை ரெண்டுமே வந்து தூக்கி இருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி முடிச்சிருவாங்க. அந்த லாஸ்ட் மினிட்ல தான் ரஷ்அப் பண்ணி சில பேர் முடிப்பாங்க. அவங்க இந்த கவுண்ட் பண்ணி விடுறதை வந்து மார்க் பண்ணாததுனால அவங்களுக்கு ஒரு சில நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது வந்துட்டு இருந்தது. புரியுதுங்களா? ஸோ அது வந்து இப்போ தூக்கிட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த எல்லாமே எழுதிடுவாங்க, இந்த கவுண்ட் பண்ணி போடுறதுல பதட்டத்தில் சரியான அந்த கவுண்டிங் வராமல், ஏன்னா ஓஎம்ஆரில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அது வந்து இன்வேலிட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இந்த இடத்துல கவுண்ட் பண்ணி போகிறதுல மிஸ்டேக் வரும்போது நமக்கு மைனஸ் மார்க், அதாவது நம்ம எடுத்திருக்கிற மார்க்லேருந்து மார்க் ரெடியூஸ் பண்ணுறது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தது. அதை இப்போ தூக்கிட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே சேம் தான். அதுக்கு அடுத்தது கேண்டிடேட் லெஃப்ட் இம்ப்ரெஷன், அதாவது கைரேகை வைக்கிறது அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் ஒரே ஒரு இது சேர்த்துருக்காங்க இந்த இடத்துல. எத்தனை கொஸ்டின் ஷேர் பண்ணாமல் இருக்கு, இரநூறு கேள்விகளுக்கு இங்கே நம்ம ஷேர் பண்ணி ஏ தனியாக, பி தனியாக, சி தனியாக, டி தனியாக, இ தனியாக நம்ம கவுண்ட் பண்ணி போட்டதுக்கு பதிலாக மொத்தமாக இப்போ இடையில இடையில வந்து ஷேர் பண்ணாமல் இருப்பாங்க. அப்புறம் இப்போ நாற்பது ஷேர் பண்ணியிருப்பாங்க, அது நாற்பத்தி மூணு ஷேர் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டு கொஸ்டின் டவுட்டாக இருந்திருக்கும், அதனால அப்புறம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத விட்டுருப்பாங்க. அதனால எக்ஸாம் முடிஞ்ச டைமில் எத்தனை இது ஷேர் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணி, ஓகேங்களா, have you darken the respective answers bubble for two hundred questions, அதாவது இரநூறு கேள்விகளுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. எல்லாமே நம்ம பண்ணியிருந்தா எஸ் கொடுக்கணும். சப்போஸ் ஏதாவது நம்ம விட்டுருந்தோம், தெரியாமல் அப்புறம் பண்ணிக்கலாம்னு நம்ம விட்டுருந்தோம் அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது குறிக்கிற மாதிரி இருக்கும். எத்தனை கொஷின்ஸை விட்டுருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்பர்ஸில், ஓகேங்களா, இல்லையெனில் கருமையாக்கப்படாத வினாக்களின் மொத்த எண்ணிக்கையை இங்கே எழுதுறது. இப்போ ஒரு மூணு கொஷின் வந்து க மார்க் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அதை இங்கே மென்ஷன் பண்ணுறது மாதிரி இங்கே கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? இது மாதிரி விட்டுறாதீங்க. டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க் இல்லாததுனால நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எல்லா கொஷின்ஸுமே ஷேர் பண்ணலாம். ஆப்ஷன் ஈயும் வந்து நீங்கள் குறிக்கிறத தவிர்த்துருங்க. ஓகேங்களா? எந்த கொஷினுமே எனக்கு தெரியல. இப்போ முப்பத்தி ஏழாவது கொஷின் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதில் எந்த கொஷினுமே எனக்கு தெரியாது. ஓகேங்களா? எந்த ஆப்ஷனுமே எனக்கு தெரியாது. முப்பத்தி ஏழாவது கொஷின் எந்த ஆப்ஷனுமே எனக்கு தெரியாது அப்படின்னா ஏதோ ஒரு ஆப்ஷனை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஷேர் பண்ணாமல் விட்டு கடைசியில் இந்த ஒர்க்கை வந்து பண்ணாதீங்க, புரியுதுங்களா? அது மாதிரி இ ஆப்ஷன் சூஸ் பண்ணுறதையும் விட்டுருங்க. விடை தெரியவில்லை அப்படின்னாலும் இந்த ஏபிசிடி இந்த நாலு ஆப்ஷன்லேயும் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நெகட்டிவ் மார்க் இல்லாததுனால நீங்கள் கொஷினுக்கு ஆன்சர் தப்பாகவே இருந்திருந்தாலும் அந்த மார்க்கை வந்து ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட டிஎன்பிஎஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் இருந்த ஓஎம்ஆர் ஷீட்டோட ப்ராக்டிஸ் தான் வந்து எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. இது இந்த அப்டேட் அப்படிங்கிறது முக்கியமான அப்டேட், நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே வந்து ஒன்று தான். இந்த இடத்துல தேர்வரின் கையொப்பம், ரெண்டு இடத்துல வந்து இன்விஜிலேட்டர், நம்ம கிளாஸில் வரக்கூடிய நம்மளை பார்த்துக்குவாங்கல்ல டீச்சர்ஸை, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து ரெண்டு இடத்துல சைன் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும் இது வரைக்கும். இப்போ வந்து இந்த ஓஎம்ஆர் ஷீட்டோட பேக் சைடு செகண்ட் பேஜில் வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து இன்விஜிலேட்டர் சைன், ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து இந்த தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணி அண்ட் சைன் பண்ணுறது எக்ஸாம் பேப்பர் வாங்குறதப்பயே வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பண்ணிடுவாங்க. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து அப்புறம் பண்ணிக்கிறது மாதிரி வாங்கிடுவாங்க. நம்ம கண்ணு முன்னாடி அவங்க பண்ண மாட்டாங்க. திரும்ப வந்து அவங்க பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது பண்ணியிருப்பாங்களா பண்ணாமல் விட்டுருப்பாங்களா அப்படிங்கிறது மாதிரிலாம் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. ஓஎம்ஆர் ஷீட் அப்படிங்கிறது வந்த அப்டேட் இதுதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டும். So thank you. Group four notification இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து வந்துடும். ஸோ அதுக்கான டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் பத்து வீக்ஸ் சேலஞ்ச், ஓகேங்களா? டென் வீக்ஸ் சேலஞ்ச் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் வந்து பாருங்கள். பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம பத்தே நாளில் ஜென்ரல் தமிழ் லைவ் கிளாஸஸில் பத்தே நாளில் சிலபஸ் வந்து முடிச்சிருக்கோம், புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த பத்து வீக் சேலஞ்ச் அப்படிங்கிறது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ் டைமு. இதில் டெப்த்தாக டாபிக் வைஸ் டாபிக் வைஸ் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அந்த டாபிக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸும் நிறையா இருக்கும். More than twenty thousand questions வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் பேட்சோட லிங்க் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ் பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம்.